ஆண்டவராகிய இயேசுவே, உமது பேறு பலன்களில் புண்ணியங்களில் கொண்ட விசுவாசத்தால் இப்பொழுது நான் உமது விலை மதிக்க முடியாத திருரத்தத்தை எடுத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை என் மேலும் என் குடும்பத்தினர் அனைவர் மேலும் தெளிக்கிறேன். என் வாழ்விற்கும் என் குடும்பத்தாரின் வாழ்விற்கும் முழுமையான பாதுகாப்பிற்காக மன்றாடுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, தீமைகளினின்றும் பாவத்தில் இருந்தும் சோதனைகள், சாத்தானின் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள், இருளின் பயங்கரங்கள், மனிதரை பற்றிய அச்சங்கள், பிணி, நோய், கோபம் முதலிய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எல்லா காரியங்களிலிருந்தும் எங்களை விடுவித்தருளும். உமது தூய ஆவியின் வரங்களால் ஆண்டவராகிய இயேசுவே என்னை நிரப்பி ஞான வரங்களையும் அறிவு, விசுவாசம், நல்லுணர்வு, ஆய்ந்து அறியும் குணம் முதலிய அருள் கொடைகளை எனக்கு அளித்து அதன் வழியாக சரியான காரியங்களில் நான் செயல்பட்டு உமது மகிமையில் வாழ கிருபை புரிந்தருளும். ஆமேன்.